Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குட்டி தம்பி பிறந்ததுக்கப்புறம் இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே தான், இருந்தாலும் தெய்யமாக்கு ஏதோ அர்ஜென்ட் ஒர்க் இருக்குன்னு சொல்லி வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க இல்லாமல் குட்டி தம்பியும் மேனேஜ் பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் இன்றைக்கி சண்டே ரொட்டீன் எனக்கு போகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன மில்லு பேச வேண்டாமா? கண்டிப்பாக இந்த வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் பேக்கரிக்காக ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி நான் இந்த வீடியோவில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதோட டீட்டெயில் மெஷர்மெண்ட் வீடியோவில் காட்டியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் செஞ்ச சாப்பாடு இது. நேற்று நாங்கள் பணியாரமும் பூரியெல்லாம் வாங்கி சாப்பிட்டங்காட்டிக்கு இந்த சாப்பாடு அப்படியே நின்றுச்சு. அதனால் நேற்று நைட்டே தெய்வமாக புளியை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ நான் வெங்காயம் மிளகாய் மட்டும் போட்டு தாளித்து சாப்பிட வேண்டியது தான். மார்னிங் டிஃபனுக்கு இதை அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. இதை சாப்பிட்டுட்டு போய் மட்டன் எடுத்துகிட்டு வந்துடுவார். மதியத்துக்கு மட்டன் குழம்பு மட்டன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு புளி சேர்த்தா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லி எனக்கு அளவாக ரெண்டு தோசை மட்டும் சுட்டு நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டுக்கலான் இருக்கேன். புளி சாப்பாடுனா எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இருந்தாலும் சாப்பிடக்கூடாதுங்கிற ரீசன்னால சாப்பிடல. அவ்வளோதான், புளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எல்லாம் சாப்பிட்றாங்க. இந்த அண்ணனும் தம்பி பாருங்க, ஒரே மாதிரி படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. டிவியில் வர பொம்மைக்கெல்லாம் குட்டி தம்பியும் ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனும் கண்ணு மாறாமல் டிவியே தான் பார்த்துட்டு இருக்கிறான். சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி நான் ஒரு பக்கம் உட்காந்து வெங்காயமெல்லாம் தொளிக்க ஆரம்பிச்சிட்டேன் மட்டன் குழம்புக்கு. அவர் ஒரு பக்கம் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி தாளித்து விட்டுட்டாரு உப்பு கறிக்காக. மட்டனுக்கு தேவையான வெங்காயமெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். குட்டி தம்பிக்கு இதுக்கு மேலே பொறுமையே இல்லை. இவ்வளோ நேரம் டிவி பார்த்துட்டேன். அந்த கேப்பில் நானும் வெங்காயமெல்லாம் தொளிச்சு முடிச்சிட்டேன்.
அவரோட ஃபோட்டோ போடுறதுக்காக எங்க அம்மா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இனி
அதுக்கப்புறம் அந்த சேனல் அந்த சேனல் வந்து என்ன பண்ணும்போது அதுதான் நான் அவரோட ஃபியூச்சரை பார்த்தேன்.
அவனும் அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவனை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போய் வணக்கி விட்டு மசாலா அரைச்சி குழம்பு வறுவல்லாம் செய்யணும்.
நீங்க நிறைய போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் சனாதன அப்படின்ட்டு அவங்க சுத்திட்டு தான் தெரியும்.
மட்டன் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது.
சரி,
எடுத்துகிட்டு வந்து ஒரு டமா குடிக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மசாலாக்கு தேவையானது எல்லாமே வணக்கி வச்சுட்டேன். தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றினா வேலை முடிஞ்சுது. தலை தானே மட்டன் குழம்பு ஒரு பக்கம் தலை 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 தலைன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம மட்டன் கிரேவி பார்ப்போம். தொக்கா நல்லா ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. கண்டிப்பாக சாட்டர்டே நிஷான்குட்டிக்கு ஸ்கூல் வச்சிருவாங்க. இந்த வாட்டி சாட்டர்டே லீவ் விட்டதுக்கு இந்த ஆக்டிவிட்டி கொடுத்துட்டாங்க. அது பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்களா இந்த ஆக்டிவிட்டி, இல்லை குழந்தைகளுக்கு ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்களே தெரியல. எடு எடு மணி சந்து. லீஃப்ல ஆர்ட் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆர்ட் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மயில், இது எலி.
இல்லையா?
ஆமா எலி தானுமா,
பெருசாலி
எலிமா இது எலி, பட்டர்ஃப்ளை,
பெருசாலி தமிழ்ல
பேரட், அப்புறம் ஃபிஷ், அப்புறம் ஃபிஷ். நாலு வந்து பொறுமையா செஞ்சேன். அஞ்சாவது வந்து பொறுமையே இல்லை. அதனால ஃபிஷ்ஷை மட்டும் சிம்பிளா செஞ்சு முடிச்சுட்டேன். அது ஓரளவுக்கு செட் ஆன மாதிரி தான் இருக்கு. முடியல. என்னோட ஆர்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லாவே இல்லை.
நல்லாவே இல்லையா? சரி நான் வச்சுக்கிறேன் விடு. ஸ்கூலுக்கு நீ ஒன்றும் கொண்டு போக வேண்டாம், சரியா? ஸ்கூலுக்கு நீ கொண்டுட்டே போக வேண்டாம்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இல்லை தானே? ரெண்டு மூணு நாளாக வெயில் இல்லாததுக்கு இன்னைக்கு நல்லா கொஞ்சம் வெயில் அடிச்சதுனால குட்டி தம்பிக்கு குளிக்க வச்சுட்டு நானும் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பருப்பில் நிறைய செல்லு பூச்சி இருந்ததுனால வெயில பார்த்ததுமே காலையில் முதல் வேலையும் அந்த பருப்பை வெயிலில் காய போட்டாச்சு. கோதுமை ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கு. வெயிலில் மட்டும் காய போட்டு வச்சுக்கிறேன். தெய்வமாக இருந்தால் நேர்ந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப தண்ணியில் போட்டு ஒரு தடவை அலசிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். இன்னும் ஒன்று ரெண்டு செல்லு பூச்சி இருக்குது. அது நாளைக்கு இன்னொரு தடவை எடுத்து வெயிலில் போட்டால் அது எல்லாமே போயிடும். வீட்டில் டீ கடை கஜடா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நல்லா ரெண்டு கப்பு மைதா மாவுக்கும் ஒன்றரை கப்பு சுகர் போட்டு மிக்சியில் அடித்து அது கூடவே ரெண்டு முட்டையிலே நல்லா ஒரு சுற்று விட்டு எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அது கூட லைட்டாக சோடாப்பு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைதா மாவு நல்லா ரெண்டு கப் ஃபுல்லாக எடுத்துக்கலாம்.
கூடவே வெள்ளை ரவை ஒரு நாலு ஸ்பூன் வர மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ஒரு ஸ்டிக்கியான பதத்துக்கு தான் நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. நான் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு நமக்கு வேணுங்கிற சைஸில் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு போடுறதுனால உள்ளே வேகவே வேகாது. அதனால் சிம்மில் போட்டு வேக வச்சாதான் நல்லா வேகும்.
நான் என்ன சொல்றேன்?
வேணாம் போண்டா. ஐயோப்பா, ஆமாம்.
போண்டா வச்சி ஏ பலே பலே பலே.
இதையே சுகர் கோட்டிங் கொடுத்து மளிகை கடையில எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இதை விட அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கூட சொதப்பவே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. டெலிவரி ஆனதுலேருந்து நான்வெஜ் எடுத்து சமைக்கிறதுனாவே தெய்வமாகவே எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. நான் கூடமாட ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுவேன். இன்றைக்கி தெய்வமாக இல்லாமல் ஃபுல் டே நானே மேனேஜ் பண்ணிவிட்டு நானே மட்டன் எடுத்து சமைச்சு சாப்பிட்டேன். அப்புறம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்கள் ஃப்ரீ டைமில் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அப்படியே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.